Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வட்ட கழுத்தில் நம்ம எப்படி சாதாரண பைப்பிங் வந்து தைக்கிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ நான் வந்து ஒரு ஜாக்கெட்டோட பின்பக்கம் வட்ட கழுத்தை நான் வெட்டி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பைப்பிங் தைக்கிறதுக்கு நம்ம கிராஸ் பீஸ் எடுக்க போகிறோம். கான்ட்ராஸ்டான கலரில் நான் கிராஸ் பீஸ் எடுக்க போகிறேன். இப்போ கிராஸ் பீஸ் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, நம்ம கழுத்துக்கு கிராஸ் பீஸ் தான் கொடுப்போம். இது பாருங்கள், துணியோட நேர்பகுதி. நேர்பகுதி நீங்கள் இப்படி இழுத்தீங்க அப்படின்னா இழுத்து கொடுக்காம இருக்கும். அதே போல் இந்த பக்கமும் நீங்கள் இப்படி இழுத்தீங்கன்னா இழுத்து கொடுக்கலை. நெ நெட்டு வாக்குலையும் இந்த குறுக்கையும் இழுத்து பார்த்தா இருக்க இழுக்காது துணி. அப்போ அது நேர் பீஸு. இப்போ கிராஸ் பீஸு அப்படிங்கிறப்ப இங்கே பாருங்கள், இழுத்து கொடுக்குது பாருங்கள். இந்த மாதிரி கிராஸாக துணியோட குறுக்கு பகுதியில் நம்ம எடுத்தால் தான் கிராஸ் பீஸ் இப்படி இழுத்து கொடுக்கும். இதுதான் கிராஸ் பீஸ். இந்த பக்கமும் சரி, அதே போல் இந்த பக்கமும் இப்படி இழுத்து பாருங்கள், இந்த இழுத்து கொடுக்குது பாருங்கள். அப்போ நம்ம இந்த பகுதியில் தான் வந்து கிராஸாக நம்ம கிராஸ் பீஸ் எடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸ்கேல் வச்சுக்கலாம். கழுத்துக்கு கிராஸ் பீஸ் ஒரு ஸ்கேல் அகலத்துக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும். அதாவது ஒன்றில் ஒன்றே கால் இன்ச்சிலேருந்து ஒன்றரை இன்ச் வரைக்கும் தாராளமாக நம்ம கிராஸ் பீஸ் எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு தைக்க சரியாக வரும். இங்கே ஒரு ஸ்கேல் வச்சுக்கிறோம். அப்படியே வரிசையாக நம்ம போட்டுட்டு வரோம். பாருங்கள், இதோட அகலம் பாருங்கள், ஒன்றே கால் இன்ச் வரும். மர ஸ்கேல்னால் நமக்கு ஒன்றரை இன்ச்சு அகலம் வரும். ரெண்டுலேயும் எதில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கழுத்துக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு நம்மளுக்கு ஒரு நாலஞ்சு பீஸ் தேவைப்படும். இப்போ நம்ம இந்த கோட்லேயே கட் பண்ணோம்னா நமக்கு கிராஸ் பீஸ் கிடச்சிரும். இப்போ கழுத்துக்கு ஒரு நாலு பீஸ் எடுத்திருக்கேன். நமக்கு எத்தனை தேவையோ அதை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ கிராஸ் பீஸில் பாருங்கள், ரெண்டு முனை இருக்கும் பாருங்கள். இந்த ஓரங்கள் இருக்குது பாருங்கள். இந்த ஓரத்தில் இந்த பக்கம் இந்த முனை வந்து இந்த பக்கம் பெருசாக இருக்குது, இங்கே கம்மியாக இருக்கா? அதே போல் இந்த சைடு வந்து எங்கே கம்மியாக இருக்க பக்கம் கூட இருக்கணும். நான் ஒரு சின்ன பீஸில் உங்களுக்கு சொல்கிறேன். இதாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பக்கம் பெருசாக இருக்குது, இந்த பக்கம் கம்மியாக இருக்குது. அதே போல் இங்கே ஆப்போசிட்டில் வந்து நமக்கு எதிர்பக்கத்தில் இந்த கம்மியாக இருக்க பக்கம் கூட இருக்கணும். அப்போ நம்ம கிராஸாக வெட்டணும். இப்படி இந்த இது போல் நீங்கள் இப்போ பாருங்கள், இந்த கம்மியாக இருக்க பக்கம் ஆப்போசிட்டில் கூட வந்திருக்கு, இந்த கூட வந்திருக்க பக்கம் கம்மியாக வந்திருக்கு. இது போல் நம்ம கிராஸ் பீஸை நீங்கள் பைப்பிங் தைக்கிறதுக்கு இது போல் நீங்கள் வெட்டி அதை ஃபினிஷ் பண்ணாதான் வந்து தைச்சாதான் வந்து உங்களுக்கு அந்த ஷேப் அழகாக இருக்கும். இதனால் பைப்பிங் தைக்கையில் நீங்கள் இந்த அந்த முனையை வந்து கரெக்டாக நம்ம பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், இதில் இங்கே இருக்குது, இந்த பக்கம் வரணும். இதே போல் நம்ம எல்லா பீஸ்லையும் வெட்டி வச்சுக்கலாம். இப்போ மூணு பீஸுமே அதே போல் வெட்டிக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா இந்த முனையை எதிர்பதத்தில் வைக்கிறோம். வச்சு இங்கே மேலே வந்து ரெண்டு பீஸோட அகலமும் மேலே வந்து சரியாக இருக்கணும். இந்த மாதிரி வைக்கையில் இந்த கூர்மையான பகுதி உயரமான பகுதி வந்து சைடில் போயிடும். அது கீழே உள்ள பீஸோட ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள் இந்த இடம். அதே போல் இந்த பக்கம் வந்து இங்கே ஜாயிண்ட் ஆகுது. இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் தான் நம்ம ஒரு தையல் போட போகிறோம். இப்போ இந்த ரெண்டு முனை ஷார்ப்பையும் கட் பண்ணி விட்டுறோம். இந்த இடத்துல கொஞ்சமாக நம்ம இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நீங்கள் விரித்து பாருங்கள், இது ரெண்டுமே ஒரே நேர்கோடாக இந்த இடம் வந்து உங்களுக்கு கிராஸ் இல்லாமல் சரியாக வரும். இப்போ இதோட வெளிப்பக்கத்தில் அடுத்த பீஸை நம்ம மேலே வச்சு தைக்க போகிறோம். அடுத்த பீஸு இப்படி வச்சு தைக்க போகிறோம். மேலே சரியாக வச்சுக்கணும். இந்த கூர்மையான பகுதி எங்கே டச் ஆகுதுன்னு பார்த்துக்கணும். இங்கே பாருங்கள், இங்கேருந்து இங்கே வரைக்கும் தைக்க போகிறோம். பிசுரை ஏதாவது ஒரு ஓரத்தில் வச்சுக்கலாம், இந்த பக்கம் வச்சுக்கலாம், இல்லை இந்த பக்கம் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ரெண்டு துணியையும் விரித்து விட்டு அப்படி தேய்ச்சி விட்டுக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஓரத்தை மட்டும் மடித்து தைக்க போகிறோம். சின்னதாக நீங்கள் ஒரு கால் இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா போதுமானது. இந்த ஓரத்துலையே தைச்சிட்டு வரோம். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இப்போ தான் தையல் தச்சு பழகிக்கிட்டு இருக்கீங்க, பைப்பிங்கே எனக்கு வரமாட்டேங்குதுன்னீங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் மர ஸ்கேல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்கேல் அளவு வச்சுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் பீஸ் பெருசாக இருக்கும், நீங்கள் தச்சு பழகுறதுக்கு அது எளிமையாக இருக்கும். இந்த ஸ்கேல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வந்து நல்லா தச்சு பழகுனவங்க இந்த அளவு எடுத்துக்கலாம்.
சாதாரண பைப்பிங் தைக்கிறதுக்கு நம்ம கிராஸ் பீஸ் வெட்டணும். கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு ஓரம் மட்டும் மடித்து தைச்சுக்கிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம வட்ட கழுத்தில் வச்சு தைக்கிறோம். இது வட்ட கழுத்து. சட்டையோட வெளிப்பகுதியில் தான் நம்ம இந்த கிராஸ் பீஸை வைக்கணும். சட்டை வெளிப்பகுதி, இது வந்து உள்பகுதி. நம்ம தச்சு இப்படி திருப்பையில் வெளிப்பகுதி இருக்கணும். பைப்பிங் துணி அந்த மாதிரி வச்சுக்கோங்க. உள்பகுதி வர்ற மாதிரி நீங்கள் பைப்பிங் துணியை வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரே அளவு, இங்கே என்ன அளவு தைக்க ஆரம்பிக்கிறோமோ அதே அளவுக்கு தான் ஃபுல்லும் தைச்சிட்டு வரணும். அதே போல் வந்து இந்த மாதிரி ஷேப்பாக மெதுவாக கொண்டு வரணும். கிராஸ் பீஸை இழுக்கிறதோ இல்லை இந்த ப்ளவுஸை இழுக்கிறதோ நீங்கள் வச்சுக்கக்கூடாது. அப்படி செய்கிறப்ப நமக்கு வந்து பைப்பிங் வந்து சுருண்டு சுருண்டு வரும். இப்போ நம்ம பைப்பிங்க்கு, சாதா பைப்பிங்க்கு நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தச்சிருக்கோம். இப்போ இந்த ரவுண்ட் ஷேப்பில் நம்ம தச்ச பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி விடுறோம். இந்த மாதிரி ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் துணியை வெட்டிடாமல் கவனமாக இந்த பீஸை மட்டும் கொஞ்சமாக வெட்டி விடுங்க. இந்த மாதிரி இது எதுக்காக வெட்டுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி வெட்டுறப்ப உங்களுக்கு இந்த பைப்பிங் தைக்கிறப்ப அந்த ரவுண்ட் ஷேப்பாக அழகாக வரும். இப்போ பாருங்கள், சுற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி விட்டாச்சு. இப்போ நம்ம பைப்பிங் உருட்டி தைக்கலாம். இப்போ இந்த பிசுறு இருக்கு இல்லையா, இந்த கிராஸ் பீஸை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பிசுரை இப்படி பார்த்துக்கோங்க. இந்த கிராஸ் பீஸ் இருக்கிற பக்கமே நம்ம வச்சுக்கிட்டு எவ்வளவுக்கு உங்களுக்கு உருண்டையாக அழகாக உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு விரலை பாருங்கள். அடியில் அடியில் இந்த மாதிரி விரல் வச்சு பிசுரை உள்ளே விட்டு இந்த கிராஸ் பீஸை நம்ம சுருட்டுறோம். இதே போல் பொறுமையாக என்ன அளவு ஆரம்பத்தில் தைக்கிறோமோ அதே அளவுக்கு உருட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஷேப் அழகாக இருக்கும். தைக்கிறப்ப தையல் வந்து இந்த சட்டை துணியில் தான் படணும், இந்த துணியில் பற்றக்கூடாது. சட்டை என்ன கலரோ அதே கலருக்கு நம்ம நூல் மாற்றிக்கலாம். நூல் மாற்றிட்டு தைக்கணும். அப்போ தான் வந்து பைப்பிங் உங்களுக்கு அழகாக இருக்கும்.
பைப்பிங் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. சாதாரண பைப்பிங், நம்ம நூல் இல்லாமல் உருட்டு பைப்பிங் இல்லாமல் சாதாரண பைப்பிங் வந்து சாதா நீங்கள் வந்து ஃபுல் வாயில் ப்ளவுஸு, லைனிங் இல்லாத ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸு எதுவாக இருந்தாலும் சாதா பைப்பிங்கும் தைச்சிங்கன்னா இந்த மாதிரி அழகாக நீட்டாக தைக்கலாம். நான் சொன்ன மாதிரி கிராஸ் பீஸை ஜாய் அளவெடுத்து கிராஸ் பீஸ் இதே போல் ஜாயின் பண்ணி நீங்கள் ஒரு ஓரம் தைச்சிட்டு இந்த மாதிரி தைக்கிறப்ப ஒரே அளவில் எல்லாம் தைக்கிறப்ப பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். நூல் வச்சு உருட்டு பைப்பிங் தைச்ச மாதிரி ரொம்பவே சூப்பராக வரும். நீங்களும் இதே போல் தைச்சு பாருங்கள். இது பின்பகுதி பாருங்கள். பின்பகுதியில் எந்த வித பிசுறும் நமக்கு இருக்காது, அழகாக இருக்கும். எந்த வித பிசுறும் இல்லை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.